Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுய தொழில் தொடங்க மானியத்துடன் 15 லட்சம் வரை கடன் மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு கவர்மெண்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த டைமில் நிறைய பேருக்கு வந்து படித்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நிறைய இளைஞர்கள் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை கனவு எல்லாமே இருக்கும். பட் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு உங்ககிட்ட அமௌண்ட் இருக்காது. அப்போது அதை கருத்தில் கொண்டு தான் நம்ம கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை மைண்டில் வச்சு அவங்களுக்கு வந்து 15 லட்சம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணுறாங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இளைஞர்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மானியம் வந்து வாங்குறது கிடையாது. பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருனாலுமே இதை வந்து வாங்கிக்கிற முடியும். யாருக்கெல்லாம் இது வந்து எலிஜிபிளாக இருக்கும், என்னென்ன தகுதி வேணும், என்னென்ன டாக்குமெண்ட் இதுக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோன் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிற முடியும். அதுக்கான ப்ராசஸ் என்னென்னங்கிறத நான் அந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு சுய வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கும் திட்டம் மாவட்ட தொழில் மையம் மூலம் செயல்பட்டு வருகிறது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தற்போது 2021-22 நிதியாண்டில் கோவை மாவட்டத்துக்கு UYEGP திட்டத்தின் கீழ் 325 திட்டங்களுக்கு 1.85 கோடி மானியம் இலக்கை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. தொழில் முனைவோர்கள் இத்திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு கோவை மாவட்ட ஆட்சி தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கோவை மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 டிஸ்ட்ரிக்ட்லுமே அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உங்களுக்கு அப்டேட் வந்துச்சு, இந்த நியூஸ் வந்து வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கான தகுதி கண்டிப்பாக நீங்கள் வந்து மினிமம் உங்களை நீங்கள் வந்து 8வது வந்து படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே என்ன வேணாலும் நீங்கள் வந்து படிச்சிருக்கலாம். கண்டிப்பாக 8ஆம் கிளாஸ் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருக்கணும்னு சொல்கிறாங்க. மினிமம் 18 வயசு உங்களுக்கு வந்து அடைஞ்சிருக்கணும், பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. பொது பிரிவினராக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 35 வயசு, சிறப்பு பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். சிறப்பு பிரிவினர்கள் பெண்கள், ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர்கள், பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள், முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் ஆகியோரும் இதில் வந்து தகுதி அடையலாம். இதில் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயனடையலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கோவை மாவட்டத்தில் தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு குறையாமல் வசிப்பவராக இருக்க வேண்டும் சொல்கிறாங்க. நீங்கள் அந்தந்த மாவட்டம், எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து சென்னையில் இருக்கீங்கன்னா சென்னையில் நீங்கள் வந்து 3 வருஷம் கம்பல்சரி அங்கே வந்து நீங்கள் வந்து குடியிருந்து வசித்து வந்திருக்கணும். நீங்கள் வந்து ரெண்டலில் வீட்டில் இருந்தாலும் ஓகே, இல்லை ஓன் ஹவுஸில் இருந்தாலும் ஓகே தான். ஆனால் 3 வருஷம் கண்டிப்பாக நீங்கள் அந்த ஊரில் வந்து தொடர்ந்து வசிச்சுட்டே வந்திருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுதான் ஒரு கண்டிஷன். குடும்ப வருமான உச்ச வரம்பு ஆண்டுக்கு 5 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து 5 லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் ஆண்டு வருமானம். அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஜாதி சான்றிதழ் எல்லாமே உங்களுக்கு வந்து கேட்பாங்க. அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தொழில் தொடங்க கடன் இது தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள். உற்பத்தி தொழில், நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா, மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ண போகிறீங்க, ஒரு பொருளை வந்து தயாரிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. சேவை விற்பனை தொழில்கள், நீங்கள் இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணக்கூடிய சர்வீஸ் செக்டாராக இருக்கட்டும், இல்லை வியாபாரம் சார்ந்த இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கு வந்து 5 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து கடன் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. தமிழக அரசு சார்பில் 25% மானியம் அதிகபட்சம் 2.50 லட்சம் வரை வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது 20-25% தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க மானியம். சப்சிடி வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க, 25%, அதிகபட்சமாக 2.50 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இதுக்கான லிங்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். msmetamilnadu.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணுங்கிற வீடியோ வேணும்னா கண்டிப்பாக வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதுக்கான தனி வீடியோ நான் டீட்டெயிலாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இதில் ஏதாவது டவுட் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கிட்டு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட் போனீங்கனாலே உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும், என்னென்ன அப்ளை பண்ணலாங்கிறத ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. இல்லை எனக்கு அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ கூட அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். எல்லாருமே ஃப்ரீயாகவே வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே இவங்க வந்து கேட்கல, ஃப்ரீயாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக, ரொம்பவே ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பண மதிப்போடு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து ஆசைப்படுவோம். ஸோ வேலை தான் லாக்டவுனில் வேலை இல்லாமல் போச்சு, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நான் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.